ஆமாம், விஷயம்தான். பிரியமான தேவனுடைய ஜனமே, தேவன் எழுப்பின ஸ்தலத்தில் தேவன் உங்களை வைத்திருக்கிறார். அதே சமயத்தில் அதில் எதிர்மறையான காரியங்களை செய்கிற ஜனங்களே ஜனங்களை கர்த்தரையே துரத்தி விடுகிறார். நான் ஸ்தாபித்த ஸ்தலத்திலிருந்து உன்னை நான் துரத்தி விடுகிறேன், நீ நீ வனாந்திரத்தில் அலைவாய். எசேக்கியேல வாசிக்கிற, எரேமியால வாசிக்கிறோம். நீ சரியில்லை, தீர்க்கதரிசிகளே சரியில்லை, ஆசிரியர்கள் சரியில்லை, மேய்ப்பர்கள் சரியில்லை, என் ஜனங்கள் சரியில்லை, நான் வனாந்தரமாக்கி விடுகிறேன், வயல்வெளியை வட்டாந்தரை ஆக்கி விடுகிறேன். கர்த்தர் மன உக்கிரத்தில் கோபமான உக்கிர கோபத்தோடு கர்த்தர் சொல்லுகிறார். இந்த ஆகமங்க, இந்த எரேமியா எசேக்கியேல் எல்லாம் சொல்கிறோம், நான் துரத்தி விடுகிறேன் இடத்தை, நான் வன வனாந்தரமாக மாற்றி விடுகிறேன். நம்ம படிக்கிறது என்னென்னா, வனாந்தரத்தில் ஆறுகளையும் அவாந்தர வழியிலையும் உண்டாக்குற தேவன், அவ்வளோதான் தெரியும். வனாந்தரம் எப்படி உருவாச்சுன்றதை நான் சொல்கிறேன். நல்லா போய் கொண்டிருக்கிற வனாந்தரம், நல்லா போய் கொண்டிருக்கிற நிலம், தோட்டங்கள் செழிப்பாக இருந்தது, மலைகள் நல்ல குன்றுகள் பசுமையாக இருந்தது, மரம் செடி கொடிகள் எல்லாம் பசுமை இருந்தது, பழங்கள் கொடுத்தது, மரங்களில் நிழலிலே மனுஷர்கள் தங்கினாங்க, பறவைகள் வந்து பழங்களை சாப்பிட்டு மகிழ்ந்தது. அப்படிப்பட்ட பட்டணங்கள் உருவானது. பட்டணங்கள் பெருகி தேசங்களாக மாறினது. சூழ்நிலை வந்தது. தேவன் அருவருக்கிற காரியங்களை ஜன பூமியின் குடிகளோடு சேர்ந்து இஸ்ரவேல் புத்திரர்கள் செய்கிறாங்க. அப்பொழுது தேவன் அந்த இடங்களெல்லாம் வனாந்தரமாக்கி ஆக்கி போடுகிறார். தேவையில்லாத நட்புகள், தேவையில்லாத சமூக உறவுகள், சமூக நட்புகள் எல்லாம் உறவாக்கி கொண்டு குடும்பத்துக்குள்ளே கொண்டு வந்து இஷ்டப்படியான வாழ்க்கை. காட்சியில் அந்த இடத்தை எத்தனை திருமணங்களுக்கு பிறகு பூமியை விற்றார்கள், இடத்தை விற்றாங்க, வீட்டை விற்றாங்க, அந்த இடத்தை விட்டு அவங்க போய்விட்டாங்க. ஏன்? தேவையில்லாத சவகாசம். அந்த நட்பு நட்பாக இருந்தால் பிரச்சனை இல்லை. நட்பை உறவாக மாத்துறப்போ தேவனுடைய பார்வைக்கு அது பொல்லாப்பா காணப்படுகிற பொழுது அதை எடுத்து சொல்லுகிறதுக்கு ஆள் இல்லை, அதை எடுத்து சொல்கிற இடத்துலையும் அவங்க இல்லை. இது தீர்க்க தரிசனம் கேட்டு போகிற கேஸுக்கெல்லாம் இது ஒத்து வராது. இது சபையோடு ம மந்தையில் ஆடாக இருந்தால்தான் இந்த சத்தியத்துக்குள்ள அவர்களால் வர முடியும். இதற்கு சுயம் சாம்பலாக்கப்பட வேண்டும். நல்லா புரிந்து கொள்ளுங்க. இந்த சத்தியத்தின் மூலம் நீங்கள் விடுதலை பெறணும். இது வெறும் தகவல்களாக தான் போகும். ஏன் இப்படி சொல்லுகிறேன் என்றால் நீங்கள் புரிந்து கொள்ளணும். மாறுபடணும் சந்திட்டு விலகி ரட்சித்துக்கோள். அங்காளி பங்காளி மாமா மச்ச எல்லாம் சேர்ந்து போகிற இடம் ஆளை நினைக்காதீங்க. தேவனை தொழுது கொள்ள போகிற இடம், தேவனை சந்திக்கிற இடம், தேவன் பேசுகிற இடம், தேவனை சிட்சிக்கிற இடம், தேவனை சீர்படுத்துகிற இடம், தேவனை பக்குவப்படுத்துகிற இடம் தான் ஆலயம். எனக்கு எழுப்பப்பட்ட தலைமைத்துவம், கர்த்தரால் கொடுக்கப்பட்ட தலைமைத்துவம். அப்படி ஒரு கம்பீர சத்தம் உள்ளான மனுஷனுக்குள்ளே காணப்பட வேண்டும்.